அந்த அளவிலே நீங்களெல்லாம் இன்றைக்கு உற்சாகமாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டீர்கள். நாளையும் இதுபோல நிறைவு நாள். எல்லாம் வல்ல செல்வநாயக பெருமான் ரொம்ப அற்புதமான கும்பாபிஷேக விழா. ஒவ்வொரு அறிகுறியும் நல்ல அறிகுறியாக நமக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. திருக்கோயிலுக்குள்ள போனோம்னா ஒரு புதிய கோயிலாக நாம் சந்திக்க நிலைமை பார்க்கிறோம். 7 மாதங்கள்ல இப்படி ஒரு மாற்றம் நினைக்கவே இல்லை. நான் 1/2/2009 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி பாலாலயம் பண்ணோம். இன்றைக்கு 1/9/2009, 7 மாதம் தான். இந்த 7 மாசத்துல இப்படி ஒரு புதிய பொலிவை செல்வ விநாயகர் பெருமான் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த விஷயத்தை நாளைக்கு பேசுவோம். சுவாமி எப்படின்னா விசித்திரமான நிகழ்ச்சி நடந்தது, அதெல்லாம் உங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். நாளை பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு நாளை நடைபெறுகின்ற 2 அருமையான சொற்பொழிவுக்கு நீங்களாம் வருகை தரணும். அதை விட ஒரு முக்கியமானது, காலையில் எல்லாரும் 3:30 மணிக்கெல்லாம் நம்ம வந்து 4 மணிக்கெல்லாம் வந்து பல அருமையான நிகழ்ச்சி. இங்கிருந்து சுவாமியினுடைய அந்த பிம்பத்திற்கு அந்த உருவேற்றுகிற சக்தி செல்கின்ற அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம சொந்த கும்பாபிஷேகம். அதனால தூக்கத்தை ஏற்கனவே பாதி தூக்கம் தூங்கிட்டீங்க, அதனால மீதியை கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு சீக்கிரமாக வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு அதன் பின்னர் நாம் மாலையிலே புஷ்பாஞ்சலி நிகழும். அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி கலந்து கொண்ட பிறகு சரியாக 8 மணிக்கு நாம் தொடங்கிடலாம். நாளைக்கு வேற நிகழ்ச்சியெல்லாம் இல்லை. 8 மணிக்கு தொடங்கி அந்த நிகழ்ச்சியை நீங்களாம் கலந்து கொள்ள வேண்டும் உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு இந்த அருமையான மூன்றாம் கால் யாகஜாலையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல செல்வநாயக பெருமானுடைய அனுகிரகத்தினால நாளை கும்பாபிஷேகம். நாளை கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எனக்கெல்லாம் 7 மாதம் பயந்துக்கிட்டே இருந்தேன், எப்படி நடக்க போகுது. நேற்று வரைக்கும் பயந்தான், இன்னைக்கு பயந்தான், நாளைக்கு ஏதாவது நடந்துடக்கூடாது. இன்னைக்கு கூட நடந்துருச்சு ஒரு விஷயம். நல்ல வேளை காவல்துறையினர் நமக்கு உதவி செய்தார். நாங்கள் அந்த அப்புறம் இந்த மேலே குளத்துக்கரையில் அம்மங்க அந்த கோயில் இருக்க அதில் தலைக்கை அந்த நாங்கள் ஒருவன் தற்கொலை பண்ணிட்டேன். அப்போ பாடி எப்படி இருந்துச்சுன்னா நம்ம சங்கடம். காவல்துறை நமக்கு நல்லா உதவி செய்து அந்த பாடியை வேற ஒரு பக்கமாக கொண்டு போயிட்டாங்க. அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய தீவினை வந்து நின்று விடக்கூடாதே, விநாயகனே வெவினே வேற இருக்க வல்லான் என்று சொல்கின்ற அந்த சொல்லுக்கு ஏற்றபடியாக சுவாமி இதுவரைக்கும் நம்ம சக்சஸ் ஆகிட்டார். நாளைக்கும் பொழுதும் முடிஞ்சு கும்பாபிஷேகம் ஆகி சுவாமி அந்த இடத்துல பரிபூர்ணமா அங்கே எழுந்தெழுகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி. அன்னைக்கு பார்த்தீர்களானால் சுவாமிக்கு அந்த மருந்து சாத்திர சமயத்தில் எண்ணற்ற தாய்மார்களும் அன்பர்களும் மோதிரமா கொஞ்சிருச்சு.
77 அப்படி நான் பார்க்கல, 96 இப்படி பார்க்கல. இன்னைக்கு வர தட்டு நிறைய எல்லாரும் அன்பையும் புரிஞ்சு விட்டீர்கள். அப்படி ஒரு அருமையான கும்பாபிஷேகம் வாழ்நாள்ல இது மாதிரி நம்ம பார்க்கவே முடியாது என்று நம்ம சொல்லிக்கொண்டு அந்த கோலாகலமான நிகழ்ச்சி நாளை காண வேண்டாமா? எல்லாரும் திரளாக வந்து எல்லாம் வல்ல செல்வநாயக பெருமானை அவருடைய புது பொலிவோடு அவரை தரிசிப்பதற்கு எல்லாரும் வருக வருக என்று உங்கள் அன்போடு அழைத்து அந்த ஆசையை உருவாக்கிய இந்த சொற்பொழிவாளர்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றிய அருமையான அருகே என்ற தலைப்பிலே உரையாற்றிய திருமதி உமா உலகநாதன் அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாக இந்த பொன்னாடையினை நம்முடைய கோமை மாசத்தின் தலைவர் அவர்கள் திருமதி பாலமா சங்கரநாராயணன் அவர்கள் இதனை நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. பெரியவர்களே, நேற்று நன்றி உரையாற்றிய என்னுடைய மருமகன் உரையாற்றும் போது நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டேன். அவ்வளவு தைரியம் உண்டு. இவ பயந்துருவா, அதனால முன்னாடி உட்கார்ல, எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டேன். அதனால அங்கே இந்த ஓரத்தில் ஒளிஞ்சு நின்று கேட்டேன். அந்த அழகா டீ ஓடிட்டு இருக்குல்ல, நம்முடைய பாரதி டீ ஒளிபரப்பு நல்லா செய்கிறாங்க. நேற்று ராத்திரி 11:30 மணிக்கு தேவாரத்தை ஒரு டிவியில பார்த்துட்டு நீ காலையில சொல்ற, டிவியில பார்த்துட்டு சார் உங்க கோயில்ல தேவாரம் 12:30 மணிக்கு கேட்டாங்கிறார். எப்படி கேட்டாருன்னு பார்க்கும்போது நம்முடைய சரவணன் அவர்கள் பாரதி டிவி மூலமாக இன்றைக்கு முழுக்க ஒளிபரப்பு நடந்துட்டே இருக்கு. நாளைக்கு நடக்கிற நிகழ்ச்சியை சொல்லிட்டே இருக்காரு டிவியில. இன்றைக்கு பார்த்தா நான் அங்கேயே பார்த்தேன், இங்கேயே பார்க்கல. நல்லா தூள் கரெக்டாக ஒளிஞ்சிக்கிட்டேன். என் வெயிட்டுக்கு ஏற்ற தூள் இருக்கான்னு பார்த்தேன். அதில் சரியாக ஒளிஞ்சிக்கிட்டு அங்கே நேராக பார்த்தேன். அழகா இருக்கு. நாளைக்கு முழுக்க இந்த நிகழ்ச்சி பூரா அவர் ஒளிபரப்பில் ஏற்கிறார். இன்றைக்கு அந்த ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. நம்ம ஒன்றும் ஏற்பாடு நம்ம செய்யலை. அந்த பாரதி நிலைய ஒளிபரப்பாளர்கள் அவர்கள் தானே முன்வந்து இதை செய்து கொண்டிருக்கிறார். பணமெல்லாம் நான் கொடுக்கல. இப்ப எவ்வளவு ஒரு அருமைப்பாடு பார்த்தீர்களா? எனவே அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அடிஷனலாக இன்னொரு பரிசு பொருள் டெல்லியிலிருந்து நம்முடைய அருமை தம்பி நடராஜன் அவர்கள் நம்முடைய உமாவுக்கு வழங்க ஆசைப்படுகிறார். அதனை அவர்கள் வழங்குமாறு வேண்டுகிறேன். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.